Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து பருப்பு இல்லாமல் ஒரு சூப்பரான சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்குமே ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இன்றைக்கி நம்ம பருப்பு இல்லாமல் சாம்பார் வைக்க போகிறோங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், சின்ன பழமாக தாங்க எடுத்திருக்கேன். இப்போ தக்காளி எப்பயுமே நறுக்கையில் வந்து அந்த முனையை கட் பண்ணி எடுத்துருங்கங்க, அது போடக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ அதை வந்து கொஞ்சம் பொடியாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறலாம் எல்லாமே. இப்போ இன்றைக்கி பருப்பு இல்லாமல் தாங்க இந்த சாம்பார் செய்ய போகிறோம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குட்டீஸ்களுக்கும் ரொம்பவே நல்லா பிடிக்கும். இது நம்ம இட்லி, தோசை எல்லாத்துலேயுமே ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம குக்கர் எடுத்துக்க போகிறோம். குக்கரில் தாங்க இது எல்லாமே நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து தக்காளி வந்து அரை கிலோ பழம் பாருங்கள் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா பழமாக எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பாருங்கள் சேர்த்துட்டேன். இப்போ குக்கரில் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அதில் வந்து கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். ஒரு 5 பூண்டு வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கிறலாங்க. இப்போ இது எல்லாமே நம்ம குக்கரில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம் மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கீங்க தாளிப்புக்காக. இப்போ இது கூடவே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து சாம்பார் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாங்க. அப்புறம் நம்ம வீட்டு மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூட வந்து தேவையான அளவு உப்பு, நம்ம கல் உப்பு தாங்க நான் சேர்க்குறேன். இன்றைக்கி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்துட்டு வந்து இப்போ வந்து இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்த்து இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வைக்க போகிறோங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், அப்போ தான் நல்லா வேகும் தக்காளி. தண்ணி அதிகம் சேர்த்துட்டோம்னா தக்காளி வேகாதுங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து நம்ம குக்கரை மூடி வச்சு இப்போ வந்து ஒரு 4-5 விசில் வச்சு எடுக்கலாங்க. நல்லா மைய வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை அடுப்பில் வச்சிடலாம். 4 விசில் வச்சு எடுக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட பச்சரிசி மாவு இல்லாட்டி புழுங்கலரிசி மாவு இருந்தால் கூட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இது வந்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது ரொம்பவும் சேர்த்துடக்கூடாது, கரெக்டான அளவில் தாங்க சேர்க்கணும். ரொம்ப சேர்த்தா நல்லா இருக்காது. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டாச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி வெந்துருச்சு பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்தேன். நல்லா வச்சு எடுக்கலாங்க. 6 விசில் கூட வச்சு எடுக்கலாம். நல்லா மைய வெந்துருச்சுன்னா நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கிறணும். மசிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வந்துடும். இப்படி வெந்த தக்காளி இங்கே பாருங்கள், இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ வந்து இதை தாளித்து விட போகிறோங்க. இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ தாளிப்புக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ எண்ணெய் நல்லாவே காஞ்சிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கிறலாங்க. கடுகு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்க்க போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு சீரகம் சேர்க்கலாம்.
இங்கே பாருங்கள், இப்போ சீரகமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கரலாங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நான் ஒரு வெங்காயம் தாங்க அதில் போட்டேன் தக்காளியோட. அதிலேருந்து கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன் தாளிப்புக்கு. இப்போ இந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இதுக்கு அதிக அளவு வெங்காயமும் நம்மளுக்கு தேவையில்லைங்க. ஒரு வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ரொம்பவே நல்லா சூப்பராக ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாம்பார் ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா நம்மளுக்கு முருகை வதங்கிருச்சு. வதங்கின பிறகு வந்து இது கூட லாஸ்ட்டாக வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்க தக்காளி சாறை அப்படியே சேர்த்துக்கிறலாம் இதில். இங்கே பாருங்கள், சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம குக்கரை அலசி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி வந்து இந்த அளவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க, போதும் திக்னஸ்ஸு. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம பச்சரிசி மாவு கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் சேர்த்துக்கிறலாம் இதில். இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணுங்க. இப்போ கொஞ்சமாக அந்த கிண்ணத்தையும் அலசி தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் தாங்க கொதிக்கணும். இது நல்லா கொதி வரவும் ஒரு 2 நிமிஷம் தான் கொதிக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளான சாம்பார் தாங்க இது. இங்கே பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். இப்படி கொதி வரையில் வந்து அப்படியே விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷம் தாங்க கொதிச்சிருச்சுன்னா சாம்பார் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்கள். கலருமே நம்மளுக்கு மாறி நல்லா வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ உப்பு பத்தாட்டினா செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கிறலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் அது கூட சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்து இப்போ நல்லா கொதிக்குது. ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இது வந்து நல்லாயிருக்குங்க. இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட ஊற்றி சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார். நம்ம பருப்பு இல்லாமல் சாம்பார் இன்றைக்கி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருங்க. மீடியம் ஃப்ளேமில் தாங்க வச்சு கொதிக்க விட்ருக்கேன். கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு நம்மளுக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.